ஹார்திக் பாண்டியாவை அசிங்கமாக திட்டிய பவுலிங் பயிற்சியாளர் மார்க்கல் அவர்கள், என்னடா பவுலிங் போடுற, இதுதான் உன் பவுலிங்கா, ஒன்றும் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பவுலிங்கை பற்றி பல விமர்சனங்களை தற்பொழுது அவர் வந்து எழுப்பியிருக்காரு. அதனால ஹார்திக் பாண்டியா உச்சக்கட்ட கோபத்தில் இருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த வரைக்கும் எந்த பவுலிங் கோச்சும் என்னை வந்து இந்த அளவுக்கு சொன்னதில்லை, ஆனால் இவரு என்ன இப்படி வந்து சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு அவர் மிகவும் மன வருத்தத்தில் ஹார்திக் பாண்டியா இருப்பதாக நமக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்தியா வர்சஸ் வங்கதேச டி டுவெண்ட்டி தொடர் வந்து நாளைக்கு தொடங்க போகுது. முதல் டி டுவெண்ட்டி போட்டியில் இந்திய அணியின் இளம் அணி வந்து ஒரு லெவன்ஸ் வந்து செட் பண்ண போறாங்க. யார் அந்த லெவன்ஸ்ல விளையாட போறாங்க அப்படின்றது எதிர்பார்ப்புகளா இருக்கு. அதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா நம்ம ஹார்திக் பாண்டியா அவர்கள் முக்கிய வீரராக அந்த டி டுவெண்ட்டில வந்து இருக்க போறாரு. ஸோ இதுக்கு முன்னாடி அவர் கேப்டனா இருந்தாரு. பட் இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய உடல்நிலை தகுதியில் கருத்தில் கொண்டு தான் அவர் ஒரு பிளேயரா வந்து கன்சிடர் பண்ணி இப்போ வந்து அவரை வந்து பிளே பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பவுலிங்கும் ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாவே போட்டாரு. டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வெல்வதற்கு ஒரு முக்கியமான ரீசன் ஹார்திக் பாண்டியா தான். அதுல எந்த யாராலையுமே மறக்க முடியாது. அப்படி இருந்து மார்க்கல் அவர்கள் அவரை வந்து இப்படி ஒரு வார்த்தையில வந்து திட்டியிருப்பது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ நாளைக்கு ஹார்திக் பாண்டியா விளையாடுறதில்ல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஏன்னா என்ன பார்த்து எப்படி இவர் வந்து இப்படி பேசலாம், எப்படி இப்படி கேட்கலாம், ஸோ இவ்வளவு நாள் நான் வந்து விளையாடி இருக்கேன், இதுக்கு முன்னாடி இந்த பவுலிங் கோச் அவர்கள் என்னை எந்த அளவுக்கு ஊக்கப்படுத்தியிருக்காரு, அப்படி இருக்கும்போது இவர் வந்து இவர் எப்படி நம்மளை வந்து இப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நாளைக்கு ஹார்திக் பாண்டியா அவர்கள் லெவன்ஸ்ல இருப்பாரா அப்படின்ற மாதிரி கேள்விக்கு பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ அவர் வந்து பார்ட் டைமா போடக்கூடிய அந்த நாலு ஓவர் தாங்க மேட்சையே மாத்துது. சில டைம்ல வந்து மேட்ச் வந்து கொண்டு வந்துடுறாரு, சில டைம்ல மேட்ச் விடுறாரு. பட் இருந்தாலுமே ஏதாவது ஒன்றுத்துல அவருடைய பெஸ்ட்டை வந்து கொடுத்துட்றாரு. பேட்டிங் ஒரு பக்கம் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணா பவுலிங்லும் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துட்றாரு. ஸோ அந்த ரெண்டுமே இந்திய அணிக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கிறது. அதனால தான் உலகக்கோப்பை வெல்வதில் அவருடைய பலம் மிகவும் முக்கியமான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த கடைசி ஓவர் டேவிட் மில்லரை வந்து விக்கெட் எடுத்தது. ஸோ அந்த கடைசி ஓவரில் ப்ரெஷர் இல்லாமல் வந்து போட்டது. அதுக்கு முன்னாடி பார்த்தா பதினெட்டு பத்தா பதினேழாவது ஓவரில் வந்து ஹென்ரி கிளாசன் விக்கெட் எடுத்தார். வந்து அங்கே பிரேக் த்ரூ கொடுத்தாருங்க. அங்கே தாங்க மேட்சே மாறிச்சு. சும்மா வேற லெவலில் வந்து டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை வின் பண்ணி கொடுத்தாரு நம்ம ஹார்திக் பாண்டியா. கண்டிப்பாக இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையில் இந்திய அணி நம்பர் ஒன் அணியாக எப்பயுமே இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ இப்போ இந்த இளம் அணி இதே ஃபார்மேட்டை வந்து கொண்டு போயிட்டு இப்படியே டீமை வந்து ஒரு நிலையான ஒரு ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தி ஸோ இதே பொசிஷனில் வந்து இந்திய அணியை வைத்திருப்பாங்களா அப்படின்றத எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்கு. ஏன்னா சீனியர் வீரர்ஸ், முக்கியமான வீரர்ஸ் எல்லாருமே ரிட்டையர்மெண்ட் அறிவிச்சிட்டாங்க. ரவீந்திர ஜடேஜா அறிவிச்சிட்டாரு, ரோஹித் சர்மா அறிவிச்சிட்டாரு, விராட் கோலியும் அறிவிச்சிட்டாரு. முக்கியமான பிளேயர்ஸ் எல்லாருமே டி டுவெண்ட்டி உலகக்கோப்பையை வின் பண்ணதை அடுத்து போயிட்டாங்க. ஸோ அடுத்து இருக்கக்கூடிய ஹார்திக் பாண்டியா, சூரியகுமார் யாதவ் அவர்கள், கே எல் ராகுல் அவர்கள் வந்து உள்ள வருவாரா அப்படின்னு தெரியல. ஸோ பார்க்கலாம். கண்டிப்பாக அவர் வந்தாருன்னா உள்ள ஒரு நல்ல பிளேயரா ரோல் பண்ணுவார். ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் வந்தாருன்னா இன்னும் டீம் வந்து வேற லெவலில் செட் பண்ணிடலாம். ஸோ இன்னும் டீம் வந்து ஸ்ட்ராங் ஆயிரும். இதுக்கு வந்து இந்திய அணி தேர்வு குழு என்ன பண்ண போறாங்க? ஸோ இது வங்கதேச தொடருக்கு மட்டும்தான் இப்படி ஒரு டீம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இன்னும் வரக்கூடிய டி டுவெண்ட்டி தொடர்களில் ஒரு தரமான டீமை செட் பண்ணணும்னா இன்னும் பல வீரர்களை வந்து சோதிச்சு பார்க்கவே இருக்கு. பிசிசிஐக்கு வந்து டைம் இருக்கு. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. ஸோ ஆஸ்திரேலியா ஹார்திக் பாண்டியா அவர்களை பவுலிங் பயிற்சியாளராக இருக்கக்கூடிய மார்க்கல் அவர்கள் அசிங்கமாக திட்டியதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.